ஏஞ்ச உடனே ஊற போட்டாங்கன்னா அந்த ஊருக்கு கிடக்கும்.
ஓடியாங்க ஓடியாங்க, கோயில்ல சோறு போடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க.
போன ஆரம்பி.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி கல்லு களத்தில் செங்கல் சூளை ரெண்டாவது நாளாக கட்டிகிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே சமைக்கிற வேலை தான். காலையில் சூரிய பகவான் அப்படியே ஏஞ்சி வர நேரம், அதுக்கு முன்னாடியே எனக்கு வேலை கடகடன்னு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இன்றைக்கி ஒரு 30 பேர்த்துக்கு தான், 30 சாப்பாடு தான் நமக்கு செய்யணும். ஏன்னா இன்றைக்கி கொஞ்சம் வேலை கம்மி. அதனால் ஒரு காலையில் 10 பேர்த்துக்கு, மதியானம் 10, நைட்டு ஒரு 10 பேர்த்துக்கு. வெளியூர்லேருந்து அண்ணாங்க வந்தாங்கல்ல, அவங்க மட்டுமே தங்கி செய்கிறாங்க. நேற்று வந்து ஆளுங்க அதிகமாக வச்சு செஞ்சாங்க. அதனால் நம்ம கொஞ்சம் அதிகமாக சாப்பாடெல்லாம் செய்கிற மாதிரி இருந்தது. இன்றைக்கி கொஞ்சம் ஒரு 10 சாப்பாடு கம்மி தான். காலையிலே 6 மணிக்கெல்லாம் அண்ணனுங்களுக்கு ஸ்ட்ராங்காக ஒரு டீ போட்டு கொடுத்துட்டு காலை சாப்பாடு செய்கிறதுக்காக அடுப்பை பற்ற வச்சு போட்டுட்டேன். இந்த எலுமிச்சங்காய் ஊறுகாய் நேற்றே உப்பில் போட்டு அரிஞ்சு ஊற வச்சு வச்சுருப்பேன்ல, அந்த ஊறுகாய் நேற்றோட ஆகிப்போச்சு. அப்புறம் இன்றைக்கி மரத்தில் நல்லா ஒரு 8-10 பழம் போல் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அதை அப்படியே கொஞ்சம் சட்டுன்னு டக்குன்னு ரெடி பண்ணுறதுக்கு இந்த ஊறுகாய் மெத்தடு சூப்பராக இருக்கும். மாங்காய் ஊறுகாவும் இருக்குது. அந்த மாங்காய் ஊறுகாயை பார்த்துட்டு அந்த அண்ணனுங்க கிண்டல் பண்ணுறாங்க, இது மாங்காய் ஊறுகாய் இல்லைம்மா, இது வந்து நெத்திலி கருவாட்டு ஃப்ரையா, இது வெறுமனேன்னு எடுத்து சாப்பிட்டு போகலாம் மாட்டுக்கு, சாப்பாட்டுக்கு தொட்டுக்கிறதுக்கு கொஞ்சம் புளிப்பாக காரம் சாரமாக செஞ்சு கொடு அப்படின்னு சொன்னாங்க. இந்த எலுமிச்சம்பழம் ஊறுகாய் சட்டுன்னு நம்ம செஞ்சிடலாம். இதை நல்லா சுடு தண்ணியில் போட்டு வேக வச்சு அதை குட்டி குட்டி பீஸாக அரிஞ்சு அதில் தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் கல் உப்பு நுணுக்கி போட்டுக்கணும். அதுக்கப்புறமா வரமிளகா, வெந்தயம், கடுகு, சீரகம் இதெல்லாம் மசாலாவையே நல்லா அந்த உப்பையும் போட்டு நல்லா கலந்ததுக்கு அப்புறமா எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சோம்னா இந்த ஊறுகாய் நல்லா வாசனையாக இருக்கும்.
இந்த அரைச்ச
ஃபஸ்ட்டு எடுத்தோடனே லேசாக ஒரு கசப்பு தன்மையாக தான் இருக்கும். வேணும்னா நம்ம நாட்டு சக்கரை, அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக வெல்லம் இதை சேர்த்துக்கிட்டோம்னா டேஸ்ட் இன்னும் நல்லா தூக்கி கொடுக்கும். இந்த ஊறுகாய் மறுநாள் சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். ஆனால் ஒரு 3 நாளைக்கு தான் வெளியில் வச்சுருந்து சாப்பிட்லாம். கொஞ்சம் சட்டுன்னு கெட்டுடும். அப்படி இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் நம்ம வச்சு சாப்பிட்லாம். ஆனால் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி காலை சாப்பாடு சுடுசோறு மட்டும்தான். பழைய சாப்பாடு ஒரு 2 பேர் தான் சாப்பிட்லாம், ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதனால் சட்டு சட்டுக்குன்னே விறகடுப்பை பற்ற வச்சு போட்டு அதில் நான் போட்டுட்டேன். ஒரு பக்கம் சாப்பாடு வெந்துக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி காலை சாப்பாட்டுக்கு சுட சுட சோறு, இந்த 2 வகையான ஊறுகாய், அப்புறம் தாளிச்சு விட்ட மோர் இருக்குது. நைட்டு வச்ச குழம்பு சூடு பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த அண்ணனுங்க அவங்க எது விருப்பப்பட்டு சாப்பிட்றாங்களோ சாப்பிட்டுக்கலாம். நான் கேட்டுட்டேன் அவங்கள்ட்ட, நீ மோர் தாளிச்சிட்டு பழைய குழம்பு இந்த ஊறுகாயெல்லாம் கொடுத்துருமா, நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்ட்டாங்க. மதியானத்துக்கு சாம்பார் வச்சுக்கியே அப்படின்னு சொன்னாங்க. இந்த அண்ணனுங்க முதல் நாள் நைட்டே நம்ம வீட்டுக்கு சாப்பிட வந்தாங்கல்ல, அன்றைக்கே நான் ஒரு கண்டிஷன் போட்டுட்டேன். சொன்னால் நீங்கள் திட்டக்கூடாது, ஆனால் சாப்பாடு வந்து யாருமே வேஸ்ட்டு பண்ணக்கூடாது, தேவையான அளவு வயிறு நம்ப சாப்பிட்டுக்கணும், நிறைய வாங்கி கொண்டு மாட்டு தொட்டியில் கொட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டேன். அந்த மாதிரியே சூப்பராக வந்து சாப்பாட்டை வேஸ்ட்டு பண்ணாமல் கடைசி வரைக்குமே எல்லோரும் கரெக்டாக அவங்கவுங்க சாப்பிட்டுட்டு தட்டை கழுவி வச்சுட்டு எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு போனாங்க. காலையில் கரெக்டாக 9 மணிக்கெலாம் சாப்பாட்டு வேலையை முடிச்சுட்டேன். அவங்களும் அப்படியே அங்கேருந்து சாப்பிட வந்துட்டாங்க.
சாப்பிட்டுட்டே இருந்தாங்க. அன்னைக்கு நைட்டு பொரிச்ச ஆட்டுக்குடல் வத்தலில் கொஞ்சம் இருந்ததா, அதையும் அப்படியே பொரிச்சு கொடுத்துட்டேன். அதில் ஒரு அண்ணன் சொன்னார், ஏம்மா தாளிச்சு விட்ட மோருக்கு ஊறுகாயெல்லாம் டேஸ்ட்டாக இருக்குது, இந்த குழம்புக்கு ஏதோ வத்தல் இருந்தால் பொரிச்சு கொடுப்பா அப்படின்னாங்க. அப்புறம் உடனே பொரிச்சு கொடுத்துட்டேன். அவங்களும் சாப்பிட்டுட்டு பாத்திரத்தெல்லாம் கழுவி கட்டில் கவுத்து போட்டு டக்குன்னு வேலைக்கு கிளம்பிட்டாங்க. நான் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உடனே வேலையை ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா நம்ம ஒண்டினா செய்கிறோம், உடனே டக்கு டக்குன்னு வேலையை ஆரம்பித்தாதான் கொஞ்சம் ஃப்ரீயாக கரெக்டாக செய்ய முடியும். இல்லைன்னா அவசர அவசரம்னு ஏதாவது எக்கலை பக்கலையாக நம்ம செஞ்சு வச்சிருவோன்ட்டு டக்குன்னு ஆரம்பிச்சிட்டேன். மதியான சாப்பாடு செய்யறதுக்கு உள்ளார நம்ம விறகடுப்பு இருக்குல்ல, அதில் எப்பயும் போல் துவரம் பருப்பு வேக போட்டுட்டேன். அது நல்லா சூப்பராக சட்டுன்னு வேகும். இங்கே வெளியில் வந்து விறகடுப்பில் சோறு வெந்துட்டு இருக்குது. இந்த வெளி விறகடுப்பு இன்றைக்கி என்னென்னு தெரியல, காற்று வந்து அடிச்சுட்டே இருக்குது, ஆனால் உரைக்கவே மாட்டேங்குது. இதுனா அப்படியே காயும் அரிஞ்சிக்கலாம், விறகையும் அப்பப்போ உள்ளே தள்ளி விட்டுக்கலாம்னு சொல்லிட்டு இங்கே உட்காந்துட்டேன். அது இல்லாமல் இந்த மாதிரி காத்தோட்டமாக காய் அரிஞ்சாதான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். உள்ளே வந்து நல்லா புழுங்கி எடுக்கும். அப்புறம் வெங்காயம் அரிஞ்சால் கண்ணை கறிக்கும். அதனால் எப்பயுமே இப்படி வெளியில தான் காய் அரியிறது. வெளி அடுப்பில் சோறு வேகிறதுக்கும் உள்ளார துவரம் பருப்பு வேகிறதுக்கும் இடைப்பட்ட நேரத்தில் காய் அரிஞ்சால் எனக்கு டைம் கரெக்டாக இருக்கும். நான் அப்படி தான் ஒண்டினா இருக்கிறதுனால இப்படி தான் நான் டைமை வந்து மெயின்டைன் பண்ணிப்பேன். அப்போ தான் நம்ம கரெக்டான நேரத்துக்கு சாப்பாடு கொடுக்க முடியும். இன்றைக்கி வந்து 10 பேர்த்துக்கு தானே சமைக்கிறோம், அதனால் இந்த குண்டானில் வச்சாலே குழம்பு சரியாக இருக்கும். இன்றைக்கி பருப்பு சாம்பாருக்கு எப்பயும் போல் கேரட்டு, பீன்ஸு, முள்ளங்கி, அவரைக்காய், கத்திரிக்காய் மட்டும் போடலை. ஏன்னா ஒரு அண்ணனுக்கு வந்து நாய் கடிச்சிச்சான். எனக்கு அது நேற்று தெரியாது, அப்புறம் தான் சொன்னாங்க. அப்புறம் கத்திரிக்காய் போட்டால் ஆகாதில்ல, அதனால் வந்து கத்திரிக்காய் மட்டும் போடாமல் மாங்காய், முருங்கைக்காய் இதெல்லாம் போட்டு சாம்பார் நல்லா சூப்பராக கதம்ப சாம்பார் போல் வச்சுட்டேன். நல்லா குழைய வேக வச்ச துவரம் பருப்பை நம்ம இறக்கி வச்சு ஒரு கடை கடையோம்ல, அப்பயே நான் என்ன பண்ணுவேன்னா வீட்டு குழம்பு மிளகா பொடி தேவையான அளவு இத்தனை கரண்டி, இப்போ இத்தனை பேருக்கு நம்ம சமைக்கிறோம் அப்படிங்கும்போது எனக்கு ஓரளவுக்கு திட்டம்லாம் தெரியும். அதிலே போட்டு மிளகா பொடி போட்டு ஒரு கடை கடைஞ்சிட்டோம்னா கட்டி இல்லாமல் இருக்கும். நான் அப்படி தான் செய்வேன். அதுக்கப்புறம் ஒரு குண்டா ஒன்று வச்சுருப்பேன். அந்த குண்டானில் வந்து பருப்பு தண்ணியை நம்ம ஊற்றி அலசும் போது அளக்கும் போது என்ன பண்ணுன்னா எனக்கு அளவு தெரியும், இத்தனை பேர்த்துக்கு இந்த குண்டானால தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணோம்னா குழம்பு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நான் அப்படி தான் பண்ணிப்பேன்.
துவரம்பருப்பு வெந்துட்டு இருக்கும் போதே சாம்பாருக்கும் ரசத்துக்கும் தேவையான அளவு புளியை தூக்கி ஊற போட்டுறது. அப்போ தான் அது பொச பொசன்னு ஊறி போயிருக்கும். கரைச்சி ஊற்றுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா அது 10 நிமிஷத்து வேலையை அது வாங்கிட்டு இருக்கும். நம்ம இந்த விறகு வீட்டுக்குள்ளே இருக்கிற விறகடுப்பு இதில் நல்லா நெருப்பு இருந்துச்சுன்னா ஸ்டவ் மாதிரி சூப்பராக இருக்கும். இந்த குழம்பு கொஞ்சம் கொதிச்சு பொங்கி வர ஸ்டேஜ் அது வரைக்கும் கிட்ட இருந்துட்டால் போதும். அதுக்கப்புறம் மூடி போட்டோம்னா அது மட்டும் கொதிச்சுட்டு இருக்கும். நம்ம வேலையை பார்த்துட்டு இருக்கலாம். குழம்பு கொட்டி மூடி போட்டுட்டு ஒரு பக்கம் நம்ம விறகடுப்பில் சாப்பாடும் வெந்துடுச்சு. அதை வடித்து நிமித்தி வச்சுட்டு இன்றைக்கி வந்து பொரியலுக்கு முட்டைக்கோசு பொரியல் தான். இது இந்த வேலையை முடிஞ்சுச்சு. இனிமேல் பொரியலும் ரசமும் இந்த ரெண்டு வேலை மட்டும்தான். இன்றைக்கெலாம் 12 மணிக்குள்ளேயே இந்த வேலையை முடிச்சுட்டேன். சாம்பார் நல்லா கொதிச்சு சூப்பராக வந்துச்சு. அப்படியே குழம்பு இறக்கி போட்டுட்டு இந்த அடுப்புலேயே முட்டைக்கோசு பொரியல் செஞ்சுக்கிட்டேன். அப்புறம் எதுக்கு வெளி அடுப்பில், அது வேற காற்று வேற அடிக்குது, அனல் வேற உரைக்க மாட்டேங்குதா. பொரியலும் ரசம் மட்டும்தான் இந்த அடுப்புலேயே போட்டுக்கலான்னு இதிலே செய்ய ஆரம்பிச்சுட்டேன். இந்த முட்டைக்கோசு கேபேஜ் கார்லிக் பொரியல் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த முட்டைக்கோசு பொரியலுக்கு காரத்துக்கு நல்லா தேவையான அளவு நம்ம பச்சை மிளகா போட்டுக்கலாம். காரத்துக்கு பச்சை மிளகா, வாசனைக்கு கடலப்பருப்பு, அப்புறம் கருவேப்பிலை, கடுகு, டேஸ்ட்டுக்கு வந்து உப்பும், முக்கியமாக இந்த தட்டுன பூண்டு நல்லா கொஞ்சம் நசுக்கி எடுத்துக்கலாம் அம்மியில் வச்சு, சூப்பராக இருக்கும். நம்ம தேவைன்னா கலருக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், இல்லைன்னா போடாமல் கூட இருக்கலாம். நான் கொஞ்சம் கலராக இருக்கட்டுமேனு மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டேன், சூப்பராக இருக்கும். இன்றைக்கி மதியான சாப்பாட்டுக்கு சுட சுட சோறு, மாங்காய் முருங்கை, அப்புறம் காயெல்லாம் போட்டு வச்ச சாம்பார், ரசம், முட்டைக்கோசு பொரியல், அப்புறம் காலையில் தாளித்து வச்சுருந்தோம்ல மாங்காய் ஊறுகாய், எலுமிச்சங்காய் ஊறுகாய், அதையும் அப்படியே அதோட விட்டுட்டேன். கரெக்டாக நான் 1:30 மணிக்கெலாம் சாப்பாடு செஞ்சு முடிச்சுட்டேன். அண்ணனுங்க எப்பயும் போல் 2 மணிக்கு டான்னு வந்துட்டாங்க சாப்பிட்றதுக்கு.
மண்ணு கொட்டுதுங்கிறான், ஊ வாங்குறான்.
அவன்கிட்ட சைகை தான் பேசுவேன்.
யாரையும் என்னை திட்டக்கூடாது. இந்த அண்ணன் வந்து ஒரு ஸ்பெஷல் குவாலிட்டி உள்ளவர். நம்ம எல்லாத்துக்கும் வாய் பேச முடியும், அந்த அண்ணனால முடியாது. பட் ஆனால் ரொம்ப ஜாலியான டைப்பு.
அவன் அதுக்கு மேல.
வேற அந்த அண்ணன் வேற முக்கடை போட்டு வந்தானே.
சோறு போடுக்கா.
என்னடா எப்ப பார்த்தாலும் ஒண்ணு அந்த பூவோட இது காட்டுது.
உடையா உடையா, கோயில சோறு போடுறாங்க, உடையா உடையாங்க. வீடியோ எடுக்கிறாங்களா?
அவர் அண்ணன் தான் வச்சு விட்டாரு. ஏன் அவங்க சாப்பிட்றவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகுது, வேணாம் அப்படிங்கிற. அவர் மட்டும் சொல்லட்டும், வீடை மட்டும் ஓட்டும்
கொஞ்சம் கொஞ்சமா நிறைய வைக்கலாம்.
அப்படிங்கிறாரு. என்ன மேஸ்திரியே, காலை பரவாயில்லையா? காமெடி பண்றாருண்ணா உன்னை பார்த்து.
ஆஹா. அவன் அங்க நிக்கிறத பார்த்து சிரிக்கிறான் ஊமையா. துண்டை வச்சு.
நீ அம்மா.
வேலைக்கு வந்த அண்ணனுள்ள 2 பேர் வந்து எனக்கு தம்பி வயசு உள்ளவங்க. அந்த பயப்புளியை பண்ணுற அலப்பறைக்கு ஒரு அளவே இல்லாமல் போயிடுச்சு. வீடியோவை பார்த்தா ஃபோனை பார்த்தாலே தெரிச்சு ஓடுறாங்க. அதுலேயும் அந்த பச்சை துண்டு போட்ட பயப்புள்ள என்ன தான் இருக்கோ தெரியல, அந்த முகத்தில் நான் காட்டவே மாட்டேன்னு துண்டு போட்டு சுத்தமாக முக்காடு போட்டு மூடிக்கிச்சு.
போதுங்க.
இதுதாண்டா தம்பி கவர் ஆகும்.
சாம்பார்
யானே ஒரு தம்பி முக்காடை போட்டு போறான் அப்படின்னு அதுதான் தெள்ள தெளிவாக கவர் ஆகும். ஊத்துறா அந்த தொட்டில
போதுங்க போதுங்க.
ஊறுகாய் வைக்கிட்டானே, வைக்கிட்டானுன்னா
அது வைக்கலாம். ஆ போதும். இதில் ஒரே ஒரு பிச்சு
ஒரு பூ பொழுதுல ஒண்ணு
சத்து சக்கா விடுங்க.
மொளா பிரிச்சுட்டே வந்துட்டான் பாரு குழம்பு.
எதுல கீழே அந்த செடியிலையா?
ஆஃப் பண்ணி வச்சுடா, எல்லாம் ஓடலடா, ஏன்டா நீ வேற.
ஒன்று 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 உட்காந்து போ.
நான் என்னத்த சொல்றேன்?
ஓடல, சும்மா ஆஃப் பண்ணிருக்கியா?
ஐ நான் போடலடா, நானே உட்காந்து போகிறேன் தெரியுமாடா?
இல்லை இல்லை, ஓடல, ஆஃப் பண்ணிட்டேன். ஓடல ஓடல வா.
வாடா, நான் தெரியுமா கொண்ட போகிறேன், வாடா.
ஏன் வந்து சாப்பிடுவா?
இல்லடா, நானே தெரியுமா கொண்ட போகிறேன். இல்லடா, எட்டி எட்டி பார்த்து தான் வந்தான். ஓடல, நான் பார்த்து தான் வந்தான். ஓடல.
ஏன் இப்போ எடுத்தா என்னப்பா?
ஒன்றும் இல்லை. உன்னை மாதிரி 1 லட்சம் பேர் பார்ப்பான்.
பார்க்க போகிறான்.
வீடியோலாம் அம்மா போதாண்டா.
பார்த்துட்டு என்ன தலை கட்டமா?
பாதி வீடியோஸ் தான் நான் ஃபுல்லாக லைக் போட்டான். அதுக்குள்ள உறக்கம் வந்துருச்சு. இது எதுக்கு போட்டுட்டான்.
ஆளுங்க சாப்பிட்டு முடிக்கிறதுக்கு 20 நிமிஷம் ஆகிடும். அதுக்கிடையில நிறைய காமெடி ஸ்டோரிலாம் ஓடும். அது வீடியோ ரொம்ப பெருசாக இருந்ததுன்னா நீங்கள் டென்ஷன் ஆகிடுவீங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரே ஒரு லைக் அண்ட் share மட்டும் பண்ணுங்கள். உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி.